ஆமா, இது என்னது?
எல்லாம் உனக்காக தான்.
என்ன இதெல்லாம் அர்ஜுன்?
இந்த மாதிரி டைம்ல லேடிஸ் என்னெல்லாம் சாப்பிடணும்னு நான் நெட்ல சர்ச் பண்ணேன். அது இதெல்லாம் தான் காட்டுச்சு. அதான் மொத்தமா வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் இந்த மூணு நாளுமே ரொம்ப டென்ஷன் ஆகுமாமே, அடிக்கடி கோவம் வருமா. அந்த மூட் ஸ்விங்லாம் சமாளிக்கிறதுக்கு இந்த ஃபுட் ஐட்டம்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுன்னு போட்டிருந்துச்சு. அதான் உனக்காக எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். சாப்பிடு.
என்ன அர்ச்சனா, நம்ம அர்ஜுனா இது? பவியை இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறான்? ஆ?
அதான் நந்து லவ்.
ஓ, ம்,
பொதுவா பொண்ணுங்களை விட பசங்க தான் லவ்ல அதிகமா கேர் எடுத்துப்பாங்களாம்.
ஓ,
ஆ, என் அண்ணன் மட்டும் பவியை கரெக்ட் பண்ண மாட்டானா என்ன? ம்?
ம்.
பரவாயில்ல அர்ஜுன், நீ எனக்காக இவ்ளோ எஃபோர்ட் எடுத்ததே எனக்கு பெரிய சந்தோஷம். நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
இல்ல இல்ல, நீ இப்பவே சாப்பிடு.
இல்ல அர்ஜுன், நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
என்ன நீ சொன்னா கேட்கவே மாட்டியா? வெயிட் பண்ணு. ஆ சாப்பிடு பவி.
வேண்டாம் அர்ஜுன்.
என்ன நீ சாப்பிடுன்றல்ல?
ஆ, சரி அர்ஜுன், நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ, என்ன கண்டிஷன்?
ஆனா ஒரு கண்டிஷன். எனக்கு நீ தான் ஊட்டி விடணும்.
அதுக்கு என்ன, பண்ணிட்டா போச்சு.
ம்.